மற்றும் ஒரு உடனுக்குடன் நேரலை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். kanniyakumari மாவட்டம் மண்டைக்காடு பகவதியம்மன் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் தற்போது கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குமரி மாவட்டம் மட்டுமின்றி கேரளாவிலிருந்தும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தற்போது சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த 3 நாட்களாக யாகசாலை பூஜைகள் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் செல்வராஜ். செல்வராஜ் வணக்கம், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக வர்ணியா, மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில் பெண்களின் சபரிமலை என்று அழைக்கப்படுகிறது. எனினும் பெண்கள் இங்கு 41 நாட்கள் விரதம் இருந்து இருமுடி கட்டி வந்து அம்மனை வழிபடுகிறார்கள். இந்த kanniyakumari மாவட்டம் மண்டைக்காடு அமைந்துள்ளது. மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில் சிறப்பு என்னவென்றால் 15 அடி உயரம் வரை வளர்ந்து மேற்கூரை முட்டி கொண்டு இருக்கும் நிலையில் அம்மன் இங்கு இருப்பதாக இருக்கிறது. மேலும் இங்குள்ள அம்மன் புற்று ரூபத்தில் இருக்கிறது. இந்த கோவிலில் பகவதி அம்மனுக்கு வடக்கு முகமாக புற்று வடிவில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். அம்மன் ஸ்ரீ சக்கரத்தில் அமர்ந்த நிலையில் உள்ளார். சுமார் 15 அடி உயரம் கொண்ட பெரிய மண் புற்றில் இந்த அம்மனை வந்து பக்தர்கள் வணங்கி கொண்டு வருகிறார்கள். அம்மன் 5 முகங்களை கொண்டவர். புற்றில் சந்தன முகத்தோடு காட்சி தரும் அம்மனுக்கு முன்பாக வெள்ளி சிலையில் அமர்ந்த கோலத்தில் வெண்கல சிலையாக நின்ற கோலத்திலும் பகவதி அம்மன் காட்சி தருகிறார். மேலும் கோவில் வளாகத்தில் பிரசன்ன விநாயகர் சன்னதியும் பைரவர், கடல் நாகர் ஆகிய சன்னதியும் உள்ளன. கடல் நாகர் என்றால் கடலில் இருந்து அந்த நாகர் சிலை என்பது கிடைக்கப்பட்டதன் காரணமாக அந்த பெயர் உள்ளது. பெண்களின் சபரிமலை என்று அழைக்கப்படுகின்ற kanniyakumari மாவட்டத்தில் உள்ள இந்த மண்டைக்காடு கோவிலில் கருவறையில் சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஏற்பட்ட தீ விபத்தில் ஏற்பட்டவுடன் கோவில் உள்ள நிர்வாகம் சார்பாக கேரளா நம்பூதிரிகளை வரவழைக்கப்பட்டு தேவ பிரசனம் என்பது பார்க்கப்பட்டது. அப்போது பல்வேறு குறைபாடுகள் கண்டறியப்பட்ட பின்பு இந்த கோவிலில் கும்பாபிஷேகம் நடத்தப்பட வேண்டும் என அறிவித்ததை தொடர்ந்து அதன்படி 1.7 கோடி ரூபாய் மதிப்புக்கு இந்த திருப்பணி என்பது நடைபெற்றது. இன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக 3 நாட்களுக்கு முன்பாக இந்த யாகசாலை பூஜையுடன் இந்த திருவிழா என்பது துவங்கியது. குறிப்பாக இந்த கும்பாபிஷேகத்தை ஒட்டி கணபதி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்கள் மேற்கொள்ளப்பட்டன. இன்று அம்மனுக்கு சிறப்பு பூஜை செய்த பின்பு மகா கும்பாபிஷேகம் என்பது நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தை ஒட்டி kanniyakumari மாவட்டம் மட்டுமல்லாமல் கேரளாவில் இருந்து ஏராளமான பெண்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு இந்த அம்மனை தரிசனம் செய்து வந்தார்கள். வர்ணியா.
செல்வராஜ், விவரங்களுக்கு நன்றி.